ஐந்து கரத்தோனை போற்றி, ஆணை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவேசர் இணையதள இணையங்களுக்கு வணக்கம். இது ராகு கேது பெயர்ச்சி காலம் பலன். வரக்கூடிய மே மாதம் பதினெட்டாம் தேதி சாயா கிரகம்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் கும்பராசிக்கு என்ன மாதிரியான பலனை தரப்போகிறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி உங்களோட ஜனனகால ராசிக்கு ரெண்டு மற்றும் எட்டாம் பாவகத்தில் இருந்த ராகு பகவான் ஒன்று மற்றும் ஏழாம் பாவகத்துக்கு வரப்போகிறாங்க. அதாவது ராகு கும்பத்துக்கும் கேது சிம்மத்துக்கும் வரப்போகிறாங்க. இது எப்படி இருக்க போகுது இந்த பெயர்ச்சி ராகு இது கும்பராசிக்கு? கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி ரெண்டாம் பாவகத்தில் இருந்து தேவையற்ற குடும்பத்தில் வந்து குழப்பங்களும் சண்டை சச்சரவுமாக இருந்த ராகு பகவான் பெயர்ச்சியாக இப்போ ராசிக்கே வர்றாரு. ராசியில் தான் சந்திரன் இருப்பார்ல, சந்திரன் மேலே ராகு போகக்கூடிய காலம் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உடல் ரீதியான பாதிப்புகளை தரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. மனக்குழப்பம் ஏற்படும், எதுலையும் முடிவெடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறீங்க அப்படின்னா தூக்கமின்மை ஏற்படும், பொருளாதார நெருக்கடி ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் தான் கிரியேட் ஆகும். ஏழாம் பாவத்தில் கேது ட்ராவல் ஆகக்கூடிய டைம் பணம் கொடுக்கல் வாங்குற சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். யாருக்கிட்ட எதை கொடுத்துருந்தாலும் அது நேரத்தில் கிடைக்காது. ஒரு துணியை தைக்க கொடுக்குறோம் அப்படின்னா அதை குறித்த நேரத்தில் டெலிவரி நமக்கு வந்து சேராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு டிலேடு ப்ராசஸாக போகும். நம்மக்கிட்ட கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடியவங்க, நம்ம சந்திக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளை சோதனை பண்ணுற மாதிரியான விஷயத்தில் தான் கொண்டு போய் விடுவாங்க. கேது பகவான் வந்து ஞானியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம், தெய்வ அனுகூலத்தை குறிக்கக்கூடிய கிரகம். ஸோ கோவில் கோவில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான ஒரு விஷயம், ஞானிகளை வந்து சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. பல பேருக்கு பெரிய கஷேத்திரங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள்லாம் அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சி இப்படியே தான் இருக்குமா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி இருந்த இடமும் வந்து பார்த்திங்கன்னா பெரிய நன்மையை தர விதத்தில் இல்லை. இப்போ வந்திருக்கிற இடமும் வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு என்ன சொல்கிறது, தீய பழக்க வழக்கங்கள்லாம் இருக்குதுன்னு வச்சிங்களேன். இதுக்கு முன்னாடி அதெல்லாம் அதிகமாகிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸை இந்த ராகு கொடுத்துருவாரு. அப்போ ஃப்ரெண்ட்ஸு, சர்க்கிளு, பழக்க வழக்கம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். குறிப்பாக குடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில், அதாவது பணமே தொழிலாக செய்கிறோம், பணத்தை கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கணும். இந்த ஒன்றரை வருஷத்துக்கு கொஞ்சம் கடுமையாக இருக்கும். சரி, எல்லாருக்குமே இப்படி தான் இருக்குமா அப்படின்னா அதான் இல்லை. இந்த கும்பராசிக்குள்ளேயும் சிம்ம ராசிக்குள்ளேயும் வக்ரம் பெற்ற ஏதோ ஒரு கிரகம் இருக்குன்னு வச்சுக்கலாம். சப்போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பிறந்திருக்கீங்கன்னா சிம்மத்தில் குரு இருப்பார். வக்ரம் பெற்று இருந்தார் அப்படின்னா இந்த கேது அது மேலே அந்த வக்ரம் பெற்ற கிரகத்தோடு ட்ராவல் ஆகும்போது பல நன்மைகளை உங்களுக்கு தரும். பொருளாதார சம்மந்தப்பட்ட உயர்வு ஏற்படும்.
அதே வக்ரம் இல்லை, குரு வக்ரம் இல்லாமல் இருக்குது அப்படின்னா பொருளாதாரம் நெருக்கடி கொடுக்கும். எப்போவுமே சாயா கிரகங்கள் வக்ரம் பெற்ற கிரகத்தோடு சேரும்போது பல நன்மைகளை தந்தே தீருது ஜாதகருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். நன்மை தீமைங்கிறது அவங்கவுங்க பார்வையை பொறுத்து மாறுபடும். சரி, மொத்தத்தில் இந்த ராகுகேது பெயர்ச்சி முன்பு இருந்த சூழ்நிலைகளை விட இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. எட்டாம் இடத்துலேருந்து ஏழுக்கும் ரெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்கும் வந்திருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. மனதில் தெளிவு ஏற்படுத்திக்கணும். உடல் ரீதியான பிரச்சனைகள் எதுவும் ஏற்பட்டது அப்படின்னா தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுறதுக்கு ஒரு சில பேருக்கு ஏற்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். எப்பவுமே ஃபுட் பாய்சன், ஃபுட் அலர்ஜி, ஏன்னா சந்திரன் உணவு காரகன் இல்லையா, அது மேலே ராகு ட்ராவல் போது சில பேருக்கு ஃபுட் அலர்ஜிஸ்லாம் ஏற்படும். அப்போ சாப்பாடு விஷயத்தில், தூக்க விஷயத்தில், மன நிறைவான விஷயங்களில் கூடுதல் ஈடுபாடோட கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பு. பழக்க வழக்கத்தில் கூடுதல் கவனத்தோடு இருந்துக்கிறது சிறப்பு. இங்கே ஏதேனும் வக்ரம் பெற்ற கிரகங்கள் இருந்ததுன்னா அந்த கிரகத்தின் மூலமாக அந்த ராகு கேதுக்கள் நிச்சயமாக உங்களுக்கு நல்லதை செய்வாங்க அப்படிங்கிறதுல மாற்று இல்லை. இந்த தீமை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்ச இந்த ராகு கேது தாக்கத்தை எப்படி குறைச்சிக்கலாம் அப்படின்னா மனித முகமற்ற தெய்வ வழிபாடு, அதாவது விநாயகர், ஆஞ்சநேயர், பிரத்யங்கரா தேவி, நரசிம்மர் இது போன்ற தெய்வங்களை வழிபாடு பண்ணும்போது இந்த ராகுவினாலையும் கேதுனாலையும் ஏற்படக்கூடிய தீமைகள் குறைந்து நன்மைகள் பெருகும். ஜீவசமாதி வழிபாடு நன்மைகளை தரும். இந்த ராகுகேது பெயர்ச்சி வந்து பார்த்திங்கனாக்கா கும்பராசிக்கு ஒரு சுமாரான நற்பலன்களை தந்தே தீரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.